தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளையும் கள ஆய்வுகள் செய்து அதற்கான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுதி என்ன அப்படின்னா திருவையாறு சட்டமன்ற தொகுதி, தமிழ்நாட்டினுடைய 173வது சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதிக்கென்று தனி சிறப்புகள் நிறைய இருக்கு. எப்படி என்ன சிறப்புகள் இந்த தொகுதியில இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க முதல்ல வீடியோக்குள்ள போவோம். தமிழ்நாட்டினுடைய 173வது சட்டமன்ற தொகுதி திருவையாறு சட்டமன்ற தொகுதி. இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதி வந்து பாத்தீங்கன்னா காவிரி பாசனத்தை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள் நிறைந்த பகுதியாக இருக்கு. காவிரி பாசனம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா, காவிரி ஆறு இருக்குல்ல, இந்த காவிரி ஆறை நம்பியே பாசனம் செய்யக்கூடிய, விவசாயம் செய்யக்கூடிய கிராமங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அது மட்டும் இல்லாம கர்நாடக இசையை வளர்த்த மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜர் வாழ்ந்த ஊர் இதுதான். அவர் இறந்ததுக்கு பின்னால அவருடைய சமாதியும் இருக்கக்கூடிய ஊர் இதுதான். அது மட்டும் இல்லாம தமிழர்களின் கட்டுமானத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் கல்லணை, கல்லணையை கட்டிய கரிகாலன் நம்ம சொல்லுவோம். அந்த கல்லணையும் அமைந்திருக்கக்கூடிய பகுதி திருவையாறு சட்டமன்ற தொகுதி தான். 1989ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி 1989ல ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பித்து முதல் முதலாக சட்டமன்ற தேர்தலில் நின்ற தொகுதி எதுனா திருவையாறு சட்டமன்ற தொகுதி. ஒரு நடிகர்னா வந்துட்டாலே, கூட்டம் கூடிட்டாலே, அவருக்கு ரசிகர்கள் இருந்தாலே தேர்தலில் ஜெயிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கனவோட சுத்திட்டு இருக்காங்க. அந்த கனவை காணக்கூடியவர்கள்லாம் இந்த மாதிரி செய்திகளை படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எல்லாரும் விஜயகாந்த் ஆயிட முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா விலகி நடிகர் சிவாஜி கணேசன் தனி கட்சி தொடங்கி இத்தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். திருவையாறு சட்டமன்ற தொகுதியில தான் 89ல கட்சியில வெளில வராரு. வந்து அவர் போட்டியிட்ட தொகுதி முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த தொகுதியில போட்டியிட்டு தான் தோத்து போறாரு. தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள்: திருவையாறு ஒன்றியத்தின் 40 ஊராட்சிகளும் பூதலூர் ஒன்றியத்தின் 42 ஊராட்சிகள். தொகுதி சீரமைப்பின் போது தஞ்சாவூர் தொகுதியிலிருந்து பிரிக்கப்பட்ட 29 ஊராட்சிகள் திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, திருப்பூந்துருத்தி பேரூராட்சி, திருவையாறு, பூதலூர் ஆகிய தாலுக்கா, திருச்சி சாலை, செங்கப்பட்டி. செங்கிப்பட்டி அப்படின்னு சொன்னோம்னா அந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய செங்கிப்பட்டி, இதெல்லாம் இந்த தொகுதிக்குள்ள அடங்கும். இந்த தொகுதியினுடைய மொத்த வாக்காளர்கள் 2,67,205. அதுல ஆண் வாக்காளர்கள் 1,30,397 ஆண் வாக்காளர்கள் இருக்காங்க. இதுல பெண் வாக்காளர்கள் 1,36,791 பெண் வாக்காளர்கள் தான் இதுல மெஜாரிட்டியா இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 17 பேர் இந்த தொகுதியில இருக்காங்க. இந்த தொகுதியில இதுவரைக்கும் வென்றவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில திமுக வந்து 7 முறையும், அதிமுக 5 முறையும், காங்கிரஸ் 2 முறையும் பெற்றிருக்காங்க. 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னா 1,43,000 வாக்குகள் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 49.27 விழுக்காடு வாக்குகளை பெறுறாங்க.
அதிமுக 85,700 வாக்குகள், 42.21 விழுக்காடு வாக்குகளை அங்க பெறுறாங்க. சிபிஐ அவங்க என்ன பண்றாங்க, அதான் மார்க்சிஸ்ட் சிபிஐஎம் அவங்க என்ன பண்றாங்கன்னா 8,604 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அது மக்கள் நல கூட்டணி இல்லை, அவங்களுக்கு நலனாக அமைந்த ஒரு கூட்டணி, அவ்வளவுதான். 4.21 விழுக்காடு வாக்குகளை பெறுறாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் தேர்தல் இந்த 1806, இந்த 1806 வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு எண்ணுன்னே சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியாது. இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடும் போது முதல் தேர்தலில் அவங்க 1806 வாக்குகள், அதாவது 0.98 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டிட்டாங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு. அவர்கள் வந்து 1571 வாக்குகளை பெறாங்க, 0.89 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. அதற்கு அடுத்ததாக 2019 திருவையாறு தொகுதி நாடாளுமன்ற தேர்தல், அதுல வந்து இந்த திருவையாறு தொகுதிக்கு உட்பட்ட வாக்குகள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா திமுக 1,11,242 வாக்குகள், 56.8 விழுக்காடு வாக்குகள். தமிழ் மாநில காங்கிரஸ் அங்க போட்டியிடுறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் 43,373 வாக்குகளை ஆட்டோ சின்னத்துல பெற்று 22.1 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பாருங்க. 2016 தேர்தலில் 1800 வாக்குகள் தான். ஆனா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 11,622 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறுறாங்க. கரும்பு விவசாய சின்னத்துல 5.9 விழுக்காடு வாக்குகள். மக்கள் நீதி மய்யம் 3,638 வாக்குகள், 1.8 விழுக்காடு அவங்க பெறுறாங்க. அதற்கு அடுத்ததாக சட்டமன்ற தேர்தல் 2021. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 1,32,010 வாக்குகளையும் பிஜேபி 49,560 வாக்குகள். அப்ப திமுக என்ன பண்றாங்க, 49.09 விழுக்காடு வாக்குகளும், பாஜக 23.57, பாஜக அதிமுக கூட்டணியில அங்க போட்டிடுறாங்க. அமமுக 37,469 வாக்குகள். இந்த வாக்குகள்லாம் தண்டமான வாக்குகள்னா நம்ம சொல்லணும். என்னன்னா டிடிவி தினகரனுக்கு போட்டி இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு நடிகர் கட்சிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நடிகர் கட்சி ஆட்சிக்கு வந்துடும், இன்னைக்கு போட்டியே திமுகவுக்கும் ஒரு நடிகர் கட்சிக்கும் தாங்கிறாரு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கீங்களே, நீங்கள் ஆமா அதிமுகவை நான் வீழ்த்துவேன், என்னை புறக்கணித்து விட்டார்கள், நான் தனிச்சையாக களமாடுவேன், நான் ஒரு மாற்று சக்தியாக வருவேன், நீங்க இன்னைக்கு எத்தனை சீட்டு கொடுப்பான் நடிகர் கட்சியிலன்னு காத்துட்டு இருக்காரு நடிகர் வீட்டு வாசல்ல. இந்த பக்கம் புதிய தமிழகம், புதிய தமிழகம் 1215 வாக்குகள். ஆனா அந்த தேர்தலில் நாம் தமிழரை பாருங்க, 15,820 வாக்குகளை பெறுறாங்க சட்டமன்ற தேர்தலில் 2021. அதற்கு அடுத்தது 2024 நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 1,01,270 வாக்குகளை பெறுறாங்க, 52.58 விழுக்காடு வாக்குகள். தேமுதிக இங்க போட்டியிடுறாங்க. தேமுதிக போட்டியிடும் போது 31,287 வாக்குகள், 16.24 விழுக்காடு வாக்குகளை பெறுறாங்க. பிஜேபி 26,759 வாக்குகளை பெறாங்க. நாம் தமிழர் கட்சி புதிய சின்னம், தேர்தலுக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்னாக ஒரு சின்னம் கிடைத்தது, ஒளிவாங்கி சின்னம். அந்த ஒளிவாங்கி சின்னத்தை வைத்து களமாடி வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல், குவார்டர் கோழி பிரியாணி எதுவுமே கொடுக்காம தன்னுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்காமல் மக்களிடம் பெற்ற வாக்குகள் 26,651 வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாகுறாங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் எவ்வளவு வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவாங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்ப நம்மளுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா திமுக 34 விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கு. திமுக கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சூழல்ல அதிமுக இங்க பிஜேபியோட கூட்டணி வருவதனால அவர்கள் 29 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. நாம் தமிழர் கட்சி 27 விழுக்காடு வாக்குகள் பெறும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அதுக்கான விடையை நான் சொல்றேன். அதற்கு அடுத்ததாக ஒரு நடிகர் கட்சி, ஏற்கனவே ஐயா சிவாஜி கணேசன் நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து திருவையாறு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தான் தோல்வியை உற்றார். அந்த தொகுதி தான் அதுல ஒரு நடிகர் கட்சிக்கு 6 விழுக்காடு வாக்குகள். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பாருங்க. 2016 1806, அப்புறம் 11,622, அப்புறம் 15,820, அப்புறம் 26,651 வாக்குகளை 2024 பாராளுமன்ற தேர்தல், அதுவும் பாராளுமன்ற தேர்தலுக்காக. அப்ப சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கும் போது இங்க 15,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா இதோட நம்ம ஒரு 20,000 வாக்குகளை சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 35,000 40,000 வாக்குகளே ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சி அங்க வச்சிருக்காங்க. அந்த விதத்துல இன்னைக்கு நீர்களின் மாநாடு திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அந்த நீர்களின் மாநாடு போடுறாங்க. சில பைத்தியங்கள் சொல்லும், சீமான் நீருக்காக பேசுறாரு, சீமான் சோறுக்காக பேசுறாரு, சீமான் மாடுகளுக்காக பேசுறாரு, சீமான் வந்து மலைகளுக்காக பேசுறாரு, சீமான் கடலுக்காக பேசுறாருன்னு. அட தற்குறி முண்டமே, இந்த நீரும் சோறும் மலையும் காடும் இல்லைன்னா நீ வாழ முடியாது. ஆனா நீ இல்லாம அதெல்லாம் இருக்கும். ஆனா உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்குமான தேவைன்னா அது நீர். இன்னைக்கு இருக்கக்கூடிய நீர் பாட்டில் 10 ரூபா பாட்டில் இருக்குல்ல, அந்த போத்தல்ல போட்டு விற்கிறான், நீ வாங்கி குடிப்ப. ஆனா சிட்டு, குருவி, காக்கா, மைனா, நாய், நரி, யானை, பூனை, சிங்கம் இதெல்லாம் எங்கடா போய் குடிக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த நீரினுடைய தேவை மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான தேவை நீர். இன்னைக்கு அந்த நீர் இன்னைக்கு பாட்டில்ல விற்கிறான். இதே ஒரு 20 வருடம் 30 வருடத்துக்கு முன்னாலே இந்த நீரை 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் 20 லிட்டர் கேனில் 30, 40, 50ன்னு ஒவ்வொரு ஊர்களுக்கு தகுந்தாறு போல விலை வைத்து விற்பார்கள் அப்படின்னு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருந்தானா நீ அவனை பைத்தியக்காரன் நினைச்சிருப்ப. ஆனா இன்னைக்கு நீர் நமக்கு தேவை, அந்த நீர் அழிஞ்சுக்கிட்டு வருது, அந்த நீரை சேமித்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய சீமானை பார்க்கும்போது உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தெரியும். ஆனால் இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து நீங்கள் சீமானை தேடி பார்ப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு நீரும் இருக்காது, சீமானும் இருக்க மாட்டார். சீமான் இருக்கும் போதே சீமானுக்கு வாக்களித்து சீமானுடைய கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். இருக்கக்கூடிய நீரை கொஞ்சமாவது பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இயற்கை வளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் எதுனா விவசாய சின்னம் தான். இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில போட்டியிடக்கூடியவர் பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்கள் பேராசிரியர். இந்த பேராசிரியர்னாலே ஒரு கேள்வி வரும், ஒருவேளை பேராசிரியர் ஜவாஹிருல்லா போல இருப்பாரோ, இல்ல பேராசிரியர் அன்பழகன் போல இருப்பாரோ அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் வந்து திருடர்கள். இவர் இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்தையும் இந்த மொழியையும் உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு மகன். இந்த மகன் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் களத்தில் நின்று போராடி இருக்காரு. அண்ணன் சீமான் அவர்களோடு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவரோடு கைகோர்த்து அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அவர் உடன் இருந்து அவரோடு பயணிக்கக்கூடிய இவர் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் களத்தில் இறங்கி போராடி இருக்காரு. ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பேச்சாளர், சிறந்த அறிவாற்றல் கொண்ட சிந்தனையாளர், ஒரு பேராசிரியர். இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு இவரை விட ஒரு சிறந்த வேட்பாளரை நீங்கள் காணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் தான் அங்க போட்டியிடுறாரு. அந்த வேட்பாளரை நீங்கள் வென்றெடுத்து உங்கள் தொகுதியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.